வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது சுகர் கண்ட்ரோலாக வர்றதுக்கு என்ன பண்ணணும். எல்லாருமே பயப்படுறாங்க. சுகர்னாவே அது பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, பெரிய என்னமோ படுகுழியில் தள்ளின மாதிரி அந்த சுகர் வந்தவுடனே தவிப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து பயப்பட பயப்பட அந்த பயமே உங்களுக்கு சுகர் ஓவராக காட்டும். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து சாப்பாடை மட்டும் அரிசி சாதத்தை கண்ட்ரோல் பண்ணி அதை கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க. அதை சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பராக குணம் ஆகிடும். சுகருங்கிறத வந்து அப்படியே கண்ட்ரோல் வந்துடும். இதுக்கு என்னென்ன செய்யணும் தெரியுமா? முதல்ல வெந்தயம். காலையில் எந்திரிச்சோடனே முதல் நாள் நைட்டே படுக்கும்போது வெந்தயத்தை ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பிறகு காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியோடவே அந்த வெந்தயத்தை குடிங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன பண்ணணும்? நெல்லிக்காய், மஞ்சத்தூள், ஜீரகம் 2 மிளகு, ஜீரகம் 1 டீஸ்பூன் இருக்கலாம், 2 நெல்லிக்காய், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். இதை போட்டு மிளகு மட்டும் 2, கருவேப்பிலை ஒரு 10. இதை போட்டு மிக்சியில் போட்டு அடித்து காலையில் வெந்தயம் சாப்பிட்ட கையோடவே இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க இல்லையா? அடுத்து என்ன பண்ணணும்? 1 மணி நேரம் விட்டுருங்க, எதுவுமே சாப்பிடாதீங்க. பிறகு என்ன பண்ணணும்? தோசை, இட்லி நீங்கள் வந்து சாப்பிட போகல என்ன பண்ணணும்? அதை தொட்டுக்கையா ஒன்றும் நம்ம வந்து இது பீன்ஸு இல்லை நம்ம வந்து கோவைக்காய், முட்டைக்கோஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலிஃப்ளவர், இதில் ஏதாவது ஒரு கூட்டை செஞ்சு இல்லை எல்லாத்தையுமே கலந்து கூட்டு செஞ்சு இதை வந்து தோசையோ இட்லியோ சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக சுகர் நார்மல் கொண்டாந்துடும். செய்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்னன்னு தெரியும். ஆனால் பயந்துக்கிட்டு பொழுதுக்கு அதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட அப்படி இருந்தாலும் உடம்பு வீணாக போயிடும். இது ஹெல்த்தியான நம்ம சாப்பாடை சாப்பிட்டு நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ண இந்த நம்ம 2 முறையை மட்டும் நெல்லிக்காய், வெந்தயம் இதை விடாமல் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 10 நாளில் சாப்பிடுங்க. 10 நாள் சாப்பிட்டீங்கன்னா ரிசல்ட் என்னன்னு தெரியும்.
எந்த பயமும் தேவையில்லை. இதை செய்து சாப்பிட்டு நீங்கள் வந்து எல்லோரும் சுகரை கண்ட்ரோல் பண்ணி பயம் இல்லாமல் வாழுங்க. முதல் எதிரி வந்து சுகருக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் முதல் எதிரி பயம்தான். அதை வந்து நீங்கள் விரட்டிட்டீங்கன்னா உங்கள் எல்லா நோயும் பறந்து போயிடும். செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள். நன்றி, வணக்கம்.